இன்று தமிழக முதல்வர் மு.க.ஸ்டாலின் தலைமையில் அமைச்சரவை கூட்டம் நடைபெற்றது. அமைச்சரவை கூட்டத்தில் அனைத்து அமைச்சர்களும் பங்கேற்றனர். இந்த அமைச்சர் கூட்டத்தில் பல முக்கிய முடிவு எடுக்கப்பட்டது. குறிப்பாக 14 புதிய தொழில் ஒப்பந்தங்களுக்கு முதலீடு செய்வதற்கான அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது. மருத்துவ உள்கட்டமைப்பு, பெரும் தோல் பொருட்கள் அல்லாத பசுமை சார்ந்த செருப்பு தயாரிப்பு மற்றும் மின்சாரம் உள்ளிட்ட கட்டமைப்பு தொடர்பாக இந்த அமைச்சர் கூட்டத்தில் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. ஆலோசனை கூட்டத்தில் 14 புதிய ஒப்பந்தங்களுக்கு கையெழுத்து ஏற்பட்டதாக தெரிவிக்கப்பட்டது. ஏற்கனவே தமிழக முதல்வர் மு.க.ஸ்டாலின் அவர்கள் குறிப்பாக வெளிநாடு பயணம் மேற்கொண்ட நிலையில் தொடர்ந்து பல்வேறு முதலீடுகளை ஈர்த்து வந்தது பார்க்க முடியுது. அதன் அடிப்படையில் அதற்கு ரீதியான பல்வேறு முடிவுகளுக்கு ஒப்புதல் வழங்குவதற்கான நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என்ற நிலையில் தற்சமயம் அதற்கான ஒப்புதல் வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் அது மட்டும் இல்லாமல் புதிய அமைச்சர்கள், அதாவது துணை முதலமைச்சராக உதயநிதி ஸ்டாலின் பொறுப்பேற்றுகிறார். மேலும் பால்வளத்துறை அமைச்சர் நாசராக இருக்கட்டும், பனமரத்துப்பட்டி ராஜேந்திரன் அவர்கள் டூரிசம் அமைச்சராக இருக்கட்டும், உள்ளிட்ட அமைச்சர்கள் மிக பொறுப்பேற்றிருக்கிற நிலையில் அந்த அமைச்சர்கள் புதிதாக பங்கேற்கும் புதிய அமைச்சர் கூட்டமாக இருக்கிறது. அந்த அடிப்படையில் அவர்களுக்கான மிக முக்கியமாக அறிவுரை தமிழக முதல்வர் வழங்கியிருக்கிறார் எனவும், மேற்கொண்டு அடுத்த தேர்தல் என்பது வரக்கூடிய 1.5 ஆண்டுகள் தான் ஆட்சி இருக்கும் பட்சத்தில் மக்கள் நலத்திட்டங்கள் மக்களை என்றடைவது எந்த அளவுக்கு சென்றடைந்திருக்கிறது, அதற்கான ஏற்பாடு எந்த அளவுக்கு இருக்கிறது, அதற்கான முன்முயற்சிகள் எந்த அளவுக்கு இருக்கிறது உள்ளிட்டவை குறித்தும் இந்த ஆலோசனை கூட்டத்தில் முடிவெடுக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டது. ஆனால் மிக முக்கியமாக 14 ஒப்புதல் முதலீடுகளுக்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டிருப்பது மிக முக்கிய ஒன்றாக பார்க்கப்படுவதாக குறிப்பாக தொழில்துறை அமைச்சரும் நிதி அமைச்சரும் பத்திரிகையாளர் சந்திப்பில் தெரிவித்திருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் மிக முக்கியமாக சொல்ல வேண்டும் என்றால் அதாவது 234 தொகுதியையும் அதாவது வளர்ச்சிகளை கொண்டு செல்வதற்கான பொறுப்பு அமைச்சர்கள் நியமனம் நியமித்து அறிவிப்பு வெளியிட்டிருப்பது மிக முக்கிய ஒன்றாக பார்க்க முடியாது. அதாவது குறிப்பாக திருநெல்வேலி மாவட்டத்திற்கு மாண்புமிகு நிர்வாகத்துறை அமைச்சர் கே நேரு அவர்களையும், தேனி மாவட்டத்திற்கு குறிப்பாக ஊரகத்துறை அமைச்சர் பெரியசாமி அவர்களையும், திருப்பத்தூர் மற்றும் கள்ளக்குறிச்சி மாவட்டங்களுக்கு பொதுப்பணித்துறை அமைச்சர் ஏவா வேலு அவர்களையும், தருமபுரி மாவட்டத்திற்கு வேளாண் துறை அமைச்சர் MRK Panneerselvam அவர்களையும், தென்காசி மாவட்டத்திற்கு வருவாய்த்துறை அமைச்சர் KKSR Ramachandran அவர்களையும், கன்னியாகுமரி மாவட்டத்திற்கு சுற்றுச்சூழல் மற்றும் கால்நடைத்துறை அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்களையும், மேலும் நீலகிரி மாவட்டத்திற்கு குறிப்பாக அமைச்சர் மு.பெ. சுவாமிநாதன் அவர்களையும், கிருஷ்ணகிரி மாவட்டத்திற்கு அமைச்சர் சக்கரபாணி அவர்களையும், கோயம்புத்தூர் மாவட்டத்திற்கு மின்சாரம் மற்றும் மதுவிலக்கு அமைச்சர் செந்தில் பாலாஜியும் மீண்டும் கோயம்புத்தூருக்கு நியமிக்கப்பட்டிருப்பது மிக முக்கிய செய்தியாக பார்க்கப்படுகிறது. மேலும் காஞ்சிபுரம் மாவட்டத்திற்கு கைத்தறி மற்றும் துணிநூல்துறை அமைச்சர் காந்தி அவர்களையும், பெரம்பலூர் மாவட்டத்திற்கு போக்குவரத்துறை அமைச்சர் சிவசங்கர் அவர்களையும், நாகப்பட்டினம் மாவட்டத்திற்கு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களையும், மயிலாடுதுறை மாவட்டத்திற்கு பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை மற்றும் CV Meyyanathan அவர்களையும் நியமித்து தமிழக முதலமைச்சர் உத்தரவிட்டிருப்பது மிக முக்கிய செய்தியாக பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து தமிழக அரசுடைய திட்டங்களையும் மாவட்ட வளர்ச்சிப் பணிகளையும் துரிதப்படுத்திடவும் மற்றும் இதர பணிகளை கண்காணித்தவும் மாவட்டங்களுக்கு இந்த பொறுப்பு அமைச்சர் நியமிக்கப்பட்டிருப்பதாக இந்த அறிக்கை வெளியிடப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து அதாவது இந்த அமைச்சரவை கூட்டத்துக்கு பிறகு எடுக்கப்பட்ட இந்த முடிவுகளாக இருக்கிறது. என்றால் தொடர்ந்து வெளிநாடு முதலீடுகளை ஈர்த்து வந்த நிலையில் அந்த நிறுவனங்கள் முதலீடுகளை செய்வதற்கான ஒப்பந்தங்கள் கையெழுத்திடப்பட்டிருக்கிறது. மேலும் கொள்கை ரீதியான முடிவு எடுக்கப்பட்டிருக்கிறது. மேலும் பொறுப்பு அமைச்சர் நியமிக்கப்பட்டு உத்தரவிடப்பட்டிருப்பது என்பது இந்த அமைச்சரை கூட்டத்தில் மிக முக்கிய செய்தியாக பார்க்கப்படுகிறது. இதற்கு பிறகு உதயநிதி ஸ்டாலினுக்கு மிக முக்கியமான பொறுப்புகள் வழங்கப்படும், அதாவது கண்காணித்திடவும் அதாவது செயல்படுத்தவும் பொறுப்பு வழங்கப்படும் என ஏற்கனவே கடந்த வாரம் செய்திகள் வெளியான நிலையில் இந்த செய்தி மிக முக்கிய செய்தியாக பார்க்கப்படுகிறது.